இப்போ வந்து புதன்கிழமையில குரு ஓரையில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மதியுக மந்திரி. புதன் ப்ளஸ் குரு சேர்க்கும் மதியுக மந்திரின்னு சொல்லுவாங்க. இல்லை கஷ்டப்படுறேன், நான் வந்து மற்றவங்க வழிகாட்டக்கூடிய இடத்துல இல்லை, நான் வந்து அடிமையாக இருக்கேன், நான் மற்ற அடிமை வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற நபராக இருந்தாங்கன்னா, சூரியன் ஓரையில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க, அவங்க வந்து நல்லா ராஜா போல் கம்பீரமாக அதிகாரமாக இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லை நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு சுபகாரியமும் குருவரை செய்யலாம். பொதுவாக வந்து குருவரை வந்து பொதுவாக வெள்ளிக்கிழமை ஒருத்தங்க பிறந்தாலும் நீட் அண்ட் கிளீனாக இருப்பாங்க. ஸ்டைலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் தான். அதே மாதிரி அன்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா
arrowdivine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
புதன்கிழமை எடுத்துங்க.
ம்
புதன்கிழமையில வேற ஏதாவது ஒரு ஹோரையில வந்து பிறக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ புதன்கிழமையில வந்து குரு ஹோரையில பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ம் ஓகே. இப்போ வந்து புதன்கிழமையில் குரு ஓரையில் பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மதியுக மந்திரி.
ம்.
புதன் ப்ளஸ் குரு சேர்க்கும் மதியுக மந்திரின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து தலைமை பொறுப்புக்கு வரணும், எதுலையுமே தலைமை ஏற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து புதன்கிழமை இரவு வந்து பதினொன்று பன்னெண்டுக்கு வந்து பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன்.
பதினொன்று டு பன்னெண்டுக்குள்ள. ம்.
ஆமாம், அப்போ வந்து புதன்கிழமை நைட்டு பதினொன்று பன்னெண்டு பிறந்திருக்காங்க, அது குருவாரம்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டதுக்கு உதாரணம். அவர் அதே மாதிரி இடத்துல இருக்கார், மீடியேட்டராக இருக்கார், அந்த ஒரு தலைமை தாங்குற கெப்பாசிட்டி இருக்குது, அந்த குருத்துவம் அது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். அவங்க குடும்பத்திலே அவங்க தான் ஒரு முதல் நபர் மாரி செயல்படுவாங்க. அதாவது அவங்க குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க தான் அந்த வீட்டை அந்த குடும்பத்தை
இவங்க எடுக்கிற டிசிஷன் தான் அப்படிங்கிற மாதிரி. ம்.
எடுத்து அது வழிகாட்டுற மாதிரியா எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து அவங்களோட தன்மையாக இருக்குது. அதுதான் அவங்க லைஃப் ஸ்டைலாகவே இருக்குது. அப்போ வந்து அந்த கு அப்படி இல்லை, அந்த குரு ஓரையில் பிறந்து இல்லை கஷ்டப்படுறேன், நான் வந்து மற்றவங்க வழிகாட்டக்கூடிய இடத்துல இல்லை, நான் வந்து அடிமையாக இருக்கேன், நான் மற்ற அடிமை வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற நபராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கான மந்திரம் வந்து குருவோட மந்திரத்தை டெய்லி வந்து இருபத்தி ஒரு முறையோ இருபத்தி ஏழு முறையோ குறைஞ்சபட்சம் பதினோரு முறையோ சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க.
என்ன மாதிரியான மந்திரம் அது?
ஓம் குருவே நமக்குன்னு சொன்னால் போதும், எதுவுமே சொல்லல. உங்களுக்கு பிடிச்ச யாரோ ஒரு குருவையோ ஒரு சித்தரையோ ஓம் குருவேன்னு சொல்லி அவருடைய பேரை சொல்லி சொல்லிட்டு வந்தாலும் போதும்.
இப்போ அந்த மாதிரி சூரியனுக்கும் சந்திரனுக்கு செவ்வாய்க்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி மந்திரங்கள் இருக்குது.
ஆமாம், தனி மந்திரங்கள் இருக்குது.
இப்போ அந்த அவங்கள அவங்களோட வாழ்க்கை வந்து இப்போ நீங்கள் சொன்னபடி அமையலை, வேற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னா, அவங்க நீங்கள் சொன்ன ஒரு பாதையில் மாற்றிக்கணும் அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான மந்திரங்கள் யூஸ் பண்ணணும்?
ம் ஆமாம்.
இப்போ ஒரு சூரியனுக்கான மந்திரம் அப்படின்னா?
இப்போ சூரியன் ஓரையில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க, அவங்க வந்து நல்லா ராஜா போல் கம்பீரமாக அதிகாரமாக இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லை நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால் ஓம் ஆதித்தாய நமக அப்படின்னு சொல்லி சூரியனை பார்த்து டெய்லி வந்து வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா பதினோரு முறையோ இருபத்தி ஏழு முறையோ முடிஞ்சால் நூற்றி எட்டு முறையோ கூட சொல்லலாம். சொல்லிட்டு வந்தாங்கன்னா சொல்ல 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 அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய அதிகாரம் கிடச்சிரும். அந்த சூரியனை போல் அவங்க வந்து ஒரு தலைமை இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்படியே ஒரு கெப்பாசிட்டி கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இப்போ சந்திரனுக்கு
அதுமாதிரி சந்திர ஓரையில் பிறந்திருக்காங்க. சந்திர ஓரையில் பிறந்தா நல்லா எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. நல்ல ஆசிரியர், நல்ல ஒரு இலக்கியவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஆசைகள் நிறைவேறணும், அவங்க கற்பனைகள் நிறைவேறணும் அப்படின்னா, நான் நிறைய கற்பனை வச்சுருக்கேன், ஆசை இருக்குது, ஆனால் நிறைய ஏமாற்றம் இருக்குது, எனக்கு திறமை இருக்குது, அறிவு இருக்குது, என்னுடைய இதை பயன் பயன்படுத்திக்கிறாங்க, ஆனால் நான் எனக்கு ஏமாற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்திர ஓரையில் பிறந்தவங்க சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து திங்கக்கிழமை பிறந்தவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த மூன்றாம் முறை தரிசனம் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த நிலவு மூன்றாம் முறை வரும்ல, அந்த தரிசனம் வந்து யார் பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்க மூன்றாம் முறை தரிசனம் தொடர்ந்து பண்ணி வரணும். அதேமாதிரி தாயாருடைய ஆசீர்வாதத்தை வந்து எப்பொழுதும் அடிக்கடி வா எங்கே போனாலும் அவங்க காலை தொட்டு கும்பிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து இவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஓம் சந்திராய நமக அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தையும் சொல்லலாம்.
அதே மாதிரி
ஓம் சந்திராய நமகன்னு சொல்லி டெய்லி அந்த மந்திரத்தை பதினோரு முறையோ இருபத்தி ஒரு முறையோ இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லலாம். சொல்லிட்டு வந்தாங்கன்னா நல்லது.
அதே மாதிரி செவ்வாய் செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு ஏதாவது மந்திரம், ஏதாவது வழிபாட்டு முறை?
இப்போ செவ்வாய் ஓரையில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க, நிறைய ஏமாற்றம் இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, இல்லை வந்து குடும்ப வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சில சரியாக நண்பர்கள் இல்லை, எல்லாமே துரோகமாக இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்க இதெல்லாம் கிடச்சிடுச்சா கிடச்சி கிடச்சிட்டுனா ஓகே. ஆனால் கிடைக்காத பட்சத்தில் ஓம் மங்களாய நமக இந்த மந்திரத்தை ஓம் மங்களாய நமக ஓம் மங்களாய நமகன்னு சொல்லி ஒரு பதினோரு முறை இருபத்தி ஒரு முறை டெய்லி சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா ஜெயிக்கும். இவங்க முருகன் வழிபாடு பண்ணலாம். ஆனால் எந்த முருகன் வழிபாடுங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குதுங்கிறத பொறுத்து கரெக்டான முருகனை பிடிச்சிட்டா ஜெயிச்சிடலாம்.
ம்
ஏன் இதை நான் பலவாட்டி சொல்கிறேன் அப்படின்னா, கிருபானந்த வாரியாருக்கு வந்து முருகன் வந்து வயலூரில் தான் காட்சி கொடுத்தாரு.
ம்
எப்போதுமே அவர் பேசும்போது வயலூர் எம்பெருமான் தான் பேசுகிறாரு. முருகன் எல்லா இடத்துலையும் இருந்தால் வயலூர் எம்பெருமான் தான் பேசுகிறாரு.
ம்
அதேமாதிரி அருணகிரிநாதருக்கு வந்து முருகன் வந்து காட்சி கொடுத்தது திருவண்ணாமலை. அதேமாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு முருகன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சிறப்பு செஞ்சிருக்காரு. அதேமாதிரி கவிஞர் வாலியாவுக்கு வந்து திருச்சியில் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. அப்போ அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு முருகனை கரெக்டாக கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும், சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, சரியாயிரும்.
இப்போ புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு மந்திரம் இல்லைன்னா ஏதாவது ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னா,
இப்போ இப்போ புதன்கிழமை பிறந்திருக்காங்க, அவங்க வந்து நல்லா டேலண்டாக நபர், புத்திசாலித்தனமான நபர், நல்லா பேச்சாற்றல் எழுத்தாற்றல் எல்லாமே இருக்கும். எல்லா வாய்ப்பும் இருந்து அந்த சந்தர்ப்பம் அமையலன்னா என்ன பண்ணுறது? அந்த சந்தர்ப்பம் அமையாதவங்களுக்கு வந்து ஓ நமோ நாராயணா இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது இது வந்து பெருமாளுடைய மந்திரம், புதனுக்கு உள்ள மந்திரம். ஓ நமோ நாராயணங்கிற மந்திரத்தை டெய்லி பதினோரு முறையோ இருபத்தி ஒரு முறையோ சொல்லிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓம் புதாய நமக அப்படின்னு சிம்பிளாக சொல்லலாம். ஓம் புதாய நமக அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் ஓகே.
இப்போ உங்க இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா இப்போ வந்து இப்போ வியாழக்கிழமையில, அதாவது குரு ஓரையில் குரு ஓரையில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, வியாழக்கிழமையில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அதான் பெருமாள். பொதுவாக வியாழக்கிழமை பிறந்தாங்கன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல, சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல, ஒரு ஆசிரியராகவோ வழிகாட்டியாகவோ மதியுக மந்திரியாகவோ ஒரு நீதிபதியாகவோ அந்த அளவுக்குலாம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு உண்டு.
பொதுவாகவே அட்வைஸ் பண்ணுற இடத்துலாம் இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்குற இடத்துலாம் இருப்பாங்க. அவங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது அவங்க விருப்பமும் இல்லை. அப்படி அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, எனக்கு மேலே என்ன அதிகாரம் பண்ணிட்டு என்ன ரொம்ப அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கவலையில் இருந்தாங்கன்னா, ஓம் குருவே நமக அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சித்தர்களையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச குருவையோ மனசில் நினச்சி டெய்லி வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அதிகாரம் கிடச்சிரும், உங்களுக்கான சரியான வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கான சரியான ஒரு பதவி கிடைக்கும்.
ம்
இதை திறந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தால் போதும். அதேமாதிரி திருச்செந்தூர் ஒரு வாட்டி முடிஞ்சால் திருச்செந்தூர் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கன்னு சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி குரு ஓரையில் என்ன மாதிரியான வேலைகள் செய்யலாம்?
எந்த ஒரு சுபகாரியமும் குருவாரை செய்யலாம். பொதுவாக வந்து குருவாரை வந்து எல்லா சுபகாரியத்துக்கும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம். இப்போ கோல்டு வாங்கலாம். அதேமாதிரி வந்து இப்போ இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த குழந்தைக்காக அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களா, அந்த டைமில் குரு ஓரையில் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும்.
இப்போ வந்து இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை.
வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம்.
வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த சுக்கிர ஓரையில் பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாக வெள்ளிக்கிழமை ஒருத்தங்க பிறந்தாலும் நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க. இது சுத்தமாக வச்சுப்பாங்க, சுத்தமாக இருக்கிறது தான் பிடிக்கும். அழகு கலைகளில் வந்து அவங்க சிறப்பாக இருப்பாங்க. ஆணாக இருந்தால் வாகனம் சார்ந்த தொழிலில் இருப்பாங்க, பெண்ணாக இருந்தால் அழகு சார்ந்த தொழிலில் இருப்பாங்க, டிசைனிங் ஒர்க்கில் இருக்கலாம். மொத்தத்தில் வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்தை அழகுபடுத்தக்கூடிய கெப்பாசிட்டி தன்மை அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நல்ல வீடு வாகனம் எல்லாமே அவங்களுக்கு அமையும் அப்படிங்க.
கவர்ச்சி விரும்பியா இருப்பாங்க, அப்படிதான்.
ஆமாம், நல்ல வீடு வாகனம் எல்லாமே அமையும்.
ம்
பொதுவாக அவங்க பார்க்குறதே கவர்ச்சியாக இருப்பாங்க. மேக்கப் போடணும் அவசியம் கிடையாது.
ம்
இவங்களுக்கு மேக்கப் போட தெரியும், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக கூட இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு மேக்கப்பே போடாமல் ஒரு அழகான ஒரு நபரானா அது வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை சொல்லலாம்.
ம்
அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை மற்றவங்களோட என்னால் ஒத்துழைச்சு போக முடியல, மற்றவங்க என்னோட ஒத்துழைச்சு போகிறதில்ல, இதில் நிறைய சிக்கல் இருக்குது அப்படின்னா இவங்க வந்து எப்படின்னா ஸ்ரீரங்கம் ஒரு வாட்டி போயிட்டு வரலாம். சுக்கிரமந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பொசிஷன் வந்து உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். ஏமாற்றம் இல்லாத கிடைக்கும், மற்றவங்களுடைய அனுசரணையும் கிடைக்கும், உங்களுக்கு ஒத்துழைப்பும் கிடைக்கும், அதுலேயும் ஜெயிப்பாங்க. நல்ல வீடு வாங்கின எல்லாமே அமைஞ்சிரும். அப்போ சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்லணும்.
என்ன மந்திரம் அது?
ஓம் சுக்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். அல்லது லட்சுமியோட மந்திரம் ஏதோ ஒன்று. நீங்கள் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அந்த சு ஏதோ வழிகளும் பிறந்தவங்களுக்கு லட்சுமி மந்திரம்னு நீங்கள் நெட்டில் அடித்தாலும் கிடைக்கும். அது ஏதோ ஒரு மந்திரத்தை டெய்லி இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு வந்தால் போதும். அது வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
அப்போ வெள்ளிக்கிழமையோ இல்லை சுக்கிர ஓரையிலையோ நம்ம செய்யக்கூடிய வேலைகள் என்ன, என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யலாம்?
ஆமாம், பொதுவாக வாகனம் வாங்கலாம், வெள்ளி பொருட்கள் வெள்ளி பொருட்கள் வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஆடை அலங்கார பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இதெல்லாம் வந்து ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, இது மாதிரி எல்லாமே ஒரு ஆடம்பர பொருள் எது வேணாலும் இந்த சுக்கிரவாரியில் வாங்கலாம். அது வந்து ரொம்ப சிறப்பாக அமையும்.
கடைசியாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து சனி ஓரை. சனிக்கிழமையில பிறந்தவங்க இல்லை சனி ஹோரையில் பிறந்தவங்க அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
பொதுவாக சனிக்கிழமை பிறந்தாலும் சனி ஹோரையில் பிறந்தாலும் அவங்க எப்படின்னா ரொம்ப கொஞ்சம் சென்சிட்டிவ் சென்டிமெண்ட்டான நபர்கள். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து கலகலன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, முகமெல்லாம் ஒரு இறுக்கமாக தான் இருக்கும்.
இறுக்கமான சூழ்நிலையில் இருப்பாங்க. ம்
ஆமாம், என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து உண்மையை தேடக்கூடிய நபர்கள், உண்மையை விரும்பி உண்மையை தேடக்கூடிய நபர்கள், சென்சிட்டிவ் சென்டிமெண்ட்டு. இப்போ இந்த காலத்தில் வந்து உண்மையை தேடுறதுல வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். அதனால் வந்து நிறைய ஏமாற்றமும் ஒரு போலித்தனத்தையும் சந்திக்க
அப்போ அவங்க சிரிக்கிறதுக்கே அப்போ அவங்க சிரிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை.
சிரிக்கிறது ஆ ஆமாம்.
இறுக்கமா தான் இருப்பாங்கன்றீங்க.
அவங்க வந்து நல்ல நபர்களுக்கு அவங்களோட ஜாதகம் நல்லா யோகமாக இருந்தது, நல்ல தசாபதி நடந்தது அப்படின்னா நல்ல நபர்களை சந்திச்சாங்கன்னா, நல்ல நபர்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்க எப்போதும் சிரிப்பாங்க.
ம். ம். ஆக்சுவலா பொதுவான ஒரு கருத்து என்னன்னா, கலகலப்பா இருக்க மாட்டாங்க.
சிரிக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். கலகலப்பாக இருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க அவங்க வந்து எப்போ அவங்க வந்து முகம் மலரும் அப்படின்னா, நல்லவங்களை பார்த்தாலும் நல்ல விஷயத்தை பார்த்தாலும் தான் அவங்க அகமும் முகமும் மலரும்.
ம்.
அது வரைக்கும் இறுக்கமாக தான் இருக்கும்.
ஆக்சுவலா இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்போ இவங்க வந்து அந்த ச- சனி ஹோரையில் சனிக்கிழமையில பிறந்தவங்க ஆல்மோஸ்ட் நேர்மையா இருப்பாங்க.
ஆமாம். ஆ ஸ்டைலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் தான். அதே மாதிரி அன்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சனிக்கிழமை பிறந்தவங்க அவங்கள்ட்ட பேசினா தெரியும்.
ம்.
அவ்வளோ அற்புதமாக வந்து அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க புதுசாக.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டியான நபர். பொதுவாக சனி ஓரையில் வந்து பொதுவாக வந்து சனிங்கிறது தொடர்ச்சி தான். நல்ல விஷயங்களை எது வேணாலும் செய்யலாம். சனி ஓரையில் செஞ்சால் அது தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா.
அதேமாதிரி சனி ஓரையில் சனிக்கிழமை பிறந்து சனி ஓரையில் பிறந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், துக்கமாக இருக்குது, ஏமாற்றமாக இருக்குது அப்படின்னா ஓம் சனி பேச்சு நமக அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு வரலாம்.
ம்.
அதேமாதிரி வந்து அனுமன் மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வந்தாலும் அவங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்போ இப்போ இந்த சனி ஓரையில் சனிக்கிழமையில என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யலாம்? எல்லா நல்ல காரியமும் செய்யலாமா?
ஆமாம், சனி வந்து தொடரும்னு சொல்லுவாங்க. பொதுவாக சனி ஓரையில் வந்து எந்த ஒரு புது நல்ல விஷயத்தையும் செய்யலாம். நகை வாங்குறத விட குரு ஓரைன்னு சொல்கிறாங்கன்னா ஒரு சனி தொடருங்கிறத ஒரு பொருள் வாங்கினா அடுத்து தொடர்ந்து வாங்குற மாதிரி சொல்லுவாங்க.
திரும்ப திரும்ப சேரும்னு சொல்றாங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
ஒரு நகை வந்து நம்ம சனி ஓரையில போய் வாங்குறோம் அப்படின்னா அது சேர்க்கை உண்டாகும், திரும்ப மறுபடியும் நம்ம வாங்குவோம், நிறைய சேர்ப்போம், அப்படி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் அப்படி வரும்.